அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தேர்தல் நேரத்துல தான் இருக்கின்ற அந்த கூட்டணி அந்த திமுக கட்சியானது சிறுபான்மையினருக்கு மட்டும்தான் இந்த கட்சி அப்படிங்கிற கொள்கையை நிலைநாட்டணும், தான் சார்ந்த அந்த பட்டியலின மக்களால் தான் திமுக ஆட்சிக்கு வருகிறது என்று காலகாலமாக நிலைநாட்ட வேண்டும் அப்படி என்கிற எண்ணத்துல இந்த மாதிரி ஒவ்வொரு தேர்தல் நேரங்களிலும் சாதிய ரீதியான பிரச்சனைகளை உண்டு பண்ண வேண்டும் அப்படின்ற ஒன்று நோக்கத்துல மூவேந்தர்களை, இந்த மண்ணை ஆண்ட மூவேந்தர்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாரு. அதுவும் குறிப்பா தமிழ் மண்ணுக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் ஆணிவேராக திகழ்ந்த ராஜராஜ சோழன், பாண்டிய மன்னர்கள் எல்லாம் ரொம்ப இழிவா பதிவு செஞ்சிருக்கிறாரு. யார் மூலியமா, அதாவது திமுக அனைத்து சமூக மக்களுக்கும் தமிழ், திராவிடம், ஒடுக்கப்பட்டவங்க, பிற்படுத்தப்பட்டவங்க, இப்படி அனைத்து மக்களுக்காக திமுக இயங்குகிறது என்று கலைஞர் கருணாநிதியிலிருந்து முதல்வர் ஸ்டாலினிலிருந்து அதைத்தான் பதிவு செஞ்சுட்டே வராங்க. எங்க கட்சியோட கொள்கை இதுதான். ஆனா திருமாவளவன் என்ன நோக்கத்துல அந்த கூட்டணியில இருந்து கொண்டு இந்த தமிழர்களையும் தமிழ் மன்னர்களை எதனால அவமானப்படுத்துறாரு, அவர் என்ன நோக்கத்துக்கு இதெல்லாம் பதிவு பண்றாரு இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லி திமுக தான் அவரை விசாரணை பண்ணணும். இந்த நேரத்துல இந்த பேச்சு அவருக்கு தேவையா? ஏன் மூவேந்தர்களை ரொம்ப இழுக்கணும்? உங்களுக்கு திருமாவளவன் அவர்களுக்கு வரலாறு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் வரலாறை உங்களுக்கு சொல்றேன். தமிழை தமிழ் கலாச்சாரம் அழிந்தது இந்த மன்னர்களால் அப்படின்னு சொன்னீங்க. மதுரையில் சங்கம் வைத்து தமிழை வளர்த்தவர்கள் பாண்டிய மன்னர்கள். அந்த பாண்டிய மன்னர்கள் அன்று அந்த சங்கம் வைத்து தமிழை வளர்க்கவில்லை என்றால் இன்று நாம் பேசக்கூடிய இலக்கிய வார்த்தைகள் எதுவுமே இன்னைக்கு நமக்கு கிடைத்திருக்காது. தமிழ் சொற்கள்ல இலக்கிய வார்த்தைகள் நீங்களே பேசுறீங்களே, நிறைய வார்த்தைகள் நீங்க இன்னைக்கு பதிவு பண்றீங்கன்னா அந்த வார்த்தைகள் நமக்கு கிடைத்திருக்காது. அப்ப இப்படி தமிழுக்காண்டி, தமிழ் மண்ணுக்காண்டியும் தமிழ் மண்ணையும் கலாச்சாரத்தையும் நேசித்து அவங்க வந்து அரசாட்சி செஞ்சாங்க. நீதி, நேர்மை, ஒழுக்கம் இதற்கெல்லாம் அவர்கள் எடுத்துக்காட்டா விளங்கினார்கள். மனுநீதி சோழன் தெரியாமல் பசுவின் கன்றை தேர் ஏத்தி தன்னுடைய மகன் கொலை செய்து விட்டானே அப்படின்னு தெரிஞ்சு தன்னுடைய மகனுக்கு மரண தண்டனை கொடுத்தான் மனுநீதி சோழன். இப்பெல்லாம் ஒரு கவுன்சிலர் மகன் எந்த தப்பு பண்ணாலும் காவல்துறை அவனை கைது பண்ண முடியாது. புரியுதா? என் மகன் தப்பே பண்ணலாமா, ஒரு சாதாரண கவுன்சிலர் சொல்லுவான். ஆனா அந்த நாட்டை ஆண்ட மனுநீதி சோழன் தன் மகன் தவறு தெரியாமல் செய்தானோ தெரிஞ்சு செய்தானோ தெரியாது, ஆனா தவறு தவறுதான் சொல்லி தன்னுடைய மகனையே தண்டித்தார். இப்பேற்பட்ட மன்னர்கள் வாழ்ந்த இந்த பூமி, அவர்களை நீங்க எவ்வளவு கொச்சையா நீங்க சொல்லியிருக்கீங்க பாருங்க. ராஜராஜ சோழன் என்கிற பெயர் சமஸ்கிருத பெயர் அப்படின்னு சொல்றீங்க. ராஜராஜ சோழன் அப்படின்னா அதாவது மன்னர்களுக்கெல்லாம் மன்னன் அப்படின்னு பெயர், அதான் ராஜராஜ சோழன் அப்படிங்கிற பெயர். இது அந்த நேரத்துல அனைத்து மன்னர்களுக்கும் இவன் மன்னரா சிறந்து விளங்கி இருக்கிறாங்கிறது தான் ராஜராஜ சோழன்கிற பெயர் வந்திருக்கு. அவர் இங்கு மட்டும் ஆட்சியை பிடிக்கல, கடல் கடந்து சிங்கப்பூர், மலேசியா, இப்படி உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளையும் வந்து கைப்பற்றி ஆட்சி புரிந்ததுனால அரசர்களுக்கெல்லாம் அரசன் ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லி பெயர் சுட்டாங்க. அவருடைய இயற்பெயர் அருள்மொழிவர்மன் மும்மொழி சோழன் என்ற தூய தமிழ் பெயர்கள் இருக்கிறது. அதை யாரும் உங்களுக்கு சொல்லித் தரலையா? ஏன் அந்த பெயரெல்லாம் நீங்க ஏன் பதிவு பண்ணல? பண்ண மாட்டிய. இன்று நீங்கள் வந்து ராஜராஜ சோழன் தமிழை அழித்தான், கலாச்சாரத்தை அழித்தான் என்று பச்சை பொய் சொல்கிறீர்கள். ஆனால் அன்று பொன்னியின் செல்வன் திரைப்படம் வரும் பொழுது அதுல நீங்க பேட்டி கொடுத்திருக்கீங்க. அது அந்த படத்தை பத்தி நீங்க வந்து, ஏன்னா நீங்க கூட்டணியில் இருக்கீல்ல, அதனால அந்த படத்தை பத்திய கருத்துல நீங்க என்ன சொல்லிருக்கீங்க? தஞ்சை பெரிய கோவில் தமிழனின் அடையாளம், ராஜராஜ சோழன் உலகமே ஒரு பேரரசன் அப்படின்னு நீங்க சொல்லிருக்கீங்க. அதே வாய் தான் இன்னைக்கு என்ன சொல்லுது? தமிழை ராஜராஜ சோழன் தமிழை அழித்தான், கலாச்சாரத்தை அழித்தான் அப்படின்னு சொல்லி. கலாச்சாரத்தை பத்தி திருமாவளவன் அவர்கள் நீங்க பேசக்கூடாது. ஏன்னா கலாச்சாரம் என்பது வந்து கலாச்சாரம் வந்து மன்னர்கள் ஆண்ட காலத்துல கலாச்சாரம் மிகவும் சிறப்பான முறையில இருந்துச்சு. நீங்க உங்களை மாதிரி எந்த மன்னரும் ஒவ்வொரு சிறுத்தைகள் மீதும் 10 வழக்குகள் இருக்க வேண்டும், 20 வழக்குகள் இருக்க வேண்டும், வழக்குகள் இருந்தாதான் அவன் விடுதலை சிறுத்தை, அப்படியெல்லாம் இளைஞர்களை வந்து மக்களை வந்து எந்த ஒரு மன்னரும் தூண்டி விடல. தமிழை அழகா முறையில வளர்த்தான், தமிழை படிக்க வச்சான். இன்னைக்கு வந்து தமிழை பத்தி நீங்கள் தவறாக பேசுகிறீர்களே, தமிழை அழித்தான் சொல்லுகிறீர்களே, அவர்கள் உருவாக்கிய கல்வெட்டுகளும் இலக்கியங்களும் ஓலைச்சுவடிகளும் இன்று தமிழினத்துக்கு இவ்வளவு பெரிய பாரம்பரியம் மிக்க அந்த சுவடுகள் இருக்கு என்றால் அது இந்த ராஜராஜ சோழன் மன்னனாலையும் பாண்டிய மன்னர்களையும் உருவாக்கப்பட்டதுதான். அதை மனதில் வைத்து வந்து திருமாவளவன் பேச வேண்டும். யாரோ குறிப்பிட்ட மதத்தினர் வாக்கு வங்கிக்காக நீங்கள் வந்து தொடர்ந்து தமிழர்களையும் தமிழ் இனத்தையும் தமிழ் மன்னர்களையும் நீங்க கொச்சப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. மூவேந்தர்களை இந்த நேரத்தில் நீங்க கொச்சப்படுத்திருக்க கூட யாரோ ஒருவருடைய அசைவு தான் இந்த விஷயத்தை நீங்க பண்றீங்க. 5 வருஷம் கூட்டணியில இருந்தமே, நம்ம ஆட்சியில என்ன தவறு நடந்துச்சு, அந்த தவறை நம்ம திருத்திக்கிடணுமே அப்படின்னு நினைங்க. கூட்டணி ஆட்சியில என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன பண்ணாங்க, நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், இதெல்லாம் மக்களுக்கு நல்லது பண்ணிருக்கோம்னு சொல்லி மக்கள்கிட்ட வாக்கு கேளுங்க. மூவேந்தர்களை வம்புக்கு இழுத்து தமிழர்களுடைய சாபத்துக்கு தமிழர்களுடைய வாக்கு வங்கியை நீங்க வந்து இழந்துட வேண்டாம். திமுகவுக்கு தான் இது மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும். திமுக அரசாங்கம் விடுதலை சிறுத்தை திருமாவளவன் அவர்களை சுய பிரச்சனை நீங்க செஞ்சுக்கோங்க. இவர் வந்து நமக்காண்டி ஓட்டு வாங்கி தர போறாரா, நம்ம ஆட்சியை நிலைநிறுத்த இவர் பேசுறாரா, இல்லைன்னா நம்ம ஆட்சியை ஆட்சியிலிருந்து தூக்கி எறிய பேசுறாரா அப்படின்னு சொல்லி திமுக தான் வந்து முடிவெடுத்துக்கணும். திரு திருமாவளவன் அவர்களே, தமிழகத்தில் உள்ள 80% கல்வெட்டுக்கள் வந்து தமிழிலே பொறிக்கப்பட்டுள்ளது. ஒரு மன்னன் தமிழை அழிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் தமிழிலே கல்வெட்டுகளை பதிவு செய்திருக்க மாட்டான். இன்று மக்கள் அதை படித்து வந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான், தமிழை வளர்ப்பதற்காகத்தான் தமிழ் மொழிதான் ஒரு மிகப்பெரிய, அதாவது எப்படின்னா இந்த உலகத்தின் முதன் மொழி தமிழ் மொழிதான் என்று இன்று சான்றுகள் இருக்கிறது என்றால் அது வந்து ராஜராஜ சோழ மன்னன் உலகெங்கும் போய் அந்த கல்வெட்டுகளை தமிழில் வந்து பொறித்ததுதான். இன்று இருக்கக்கூடிய chozhar காலத்து ஓலை சுவடிகளும் வரலாற்று செப்பேடுகளும் வந்து தமிழில் தான் இருக்கிறது. இதெல்லாம் நீங்க படிச்சிருக்கீங்களா, படிக்கலையா? எந்த சமஸ்கிருதத்துல தமிழுடைய வரலாறை எழுச்சிருக்காரு ராஜராஜ சோழன், பாண்டிய மன்னன்லாம்? அப்ப வன்மம் உங்களுக்கு வந்து வன்மம், அதாவது எவ்வளவு அழகா பாருங்க. தமிழ்நாட்டுக்காண்டி தமிழுக்காண்டி நாங்க கட்சி நடத்துறோம், நாங்க அதை வெறுக்கிறோம் இதை வெறுக்கிறோம் அப்படின்னு சொன்ன நீங்க குறிப்பிட்ட மக்களை ஆண்ட பரம்பரை என்றால் எனக்கு பிடிக்காது, ஆண்ட பரம்பரை இதே எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னா அப்ப ஆண்ட பரம்பரை அந்த சமூகத்திற்கு அவர்கள் உழைச்ச உழைப்புக்கும் அவர்களுக்கும் நீங்க வந்து என்ன இழிவை ஏற்படுத்துகிறீர்கள். ஆண்ட பரம்பரை என்று நீங்கள் யாரை சொல்கிறீர்கள் அதே நீங்க சொல்லுங்க. ஏன்னா நீங்க அவங்கள தான் இழிவுபடுத்துறீங்க. அப்ப ஆண்ட பரம்பரை யாரை சொல்கிறீர்கள் நீங்கள்? கருவறையில் தமிழ் இல்லை, கருவறையில் ராஜராஜ சோழன் தான், கருவறையில் தமிழை ராஜராஜ சோழன் தான் விரட்டினான் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ராஜராஜ சோழன் கட்டிய ஒவ்வொரு கோவில்களிலும் பாருங்க, கருவறைக்குள்ள தமிழில் தான் வந்து அந்த கோவிலுடைய வரலாற்றுகளை வந்து பதிவு செய்திருக்கிறார்கள் அந்த மன்னர்கள். திருமாவளவன் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிடணும். ஆங்கிலேயர் காலத்திற்கு முன்பு தமிழில் தான் கருவறையில் வந்து மந்திரங்கள் ஒழிக்கப்பட்டிருக்குது. அதுக்கு வரலாற்று சான்றுகள் இருக்கு. வரலாற்று திரிப்பு என்பது ஆங்கிலேயர் காலத்துக்கு அப்புறம் தான் வரலாற்று திரிப்பு நடந்திருக்கு. அதுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் பாண்டிய மன்னர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீங்க அதை இதையும் ஒன்னா திரிச்சு முடிச்சு போட்டு தமிழர்களுக்கு விரோதியா இந்த மூவேந்தர்களை நீங்க ஆக்க பாக்க. மூவேந்தர்கள்னா யாரு? யார நீங்க மூவேந்தர்னு சொல்றீங்க? யார ஆண்ட பரம்பரை நீங்க சொல்றீங்க? அப்போ உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ள அந்த மூவேந்தர் வழி வந்த, அந்த பாண்டியர்கள் வழி வந்த, ராஜராஜ சோழன் வழி வந்த அந்த குடிகளுடைய வாக்குகள் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தானே நீங்க நினைக்கிய. நீங்க குறிப்பிட்ட மதங்களுடைய ஓட்டுகள் வாக்கு வங்கி போதும் நீங்க நினைக்கிய. நீங்க வந்து எப்படின்னா சிறுபான்மைக்கு மட்டும்தான் திமுக அப்படிங்கிறது நீங்க காட்ட முயற்சி பண்றீங்க, புரியுதுல? அதை வந்து என்னைக்குமே மாண்புமிகு முதல்வர் அவர்களோ கலைஞர் அவர்களோ நாங்க சிறுபான்மைக்கு மட்டும்தான் அப்படிங்கறத அவங்க வந்து என்னைக்குமே பதிவு செய்யல, எந்த இடத்துலயும் பதிவு செய்யல. அப்ப அனைத்து மக்களுக்கும் பொதுவா இருக்கக்கூடிய அந்த திமுக கட்சியில போய் நீங்க இருந்துகிட்டு குறிப்பிட்ட சமூக மக்களுடைய வாக்குகள் போதும், அவர்களுடைய எண்ணங்கள் நமக்கு போதும், நம்மள நல்லவங்களை நினைச்சா போதும் அப்படிங்க நினைச்சு வரலாற்று திரிப்பை நீங்க அழிச்சதுக்கு நீங்க தொடர்ந்து அழிச்சிட்டு இருக்கீங்க. அதற்கு தமிழ்நாடு அரசு துணை போக கூடாது. மாண்புமிகு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நான் கடைசியா சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். ராஜராஜ சோழன் சதய விழாவை அரசு விழாவாக நீங்க வந்து கொண்டாடிட்டு வர்றீங்க. அது எங்க மக்களிடையே அரசின் மீது ஒரு நன்மதிப்பை பெற்றுக் கொடுத்தாலும் தமிழர்களின் வீரத்தையும் அடையாளத்தையும் உலகிற்கு பறைசாற்றிய இந்த மூவேந்தர்களை தமிழின எதிரிகள் என்று வருங்கால தலைமுறையினருக்கு காட்ட நினைக்கும் திருமாவளவன் போன்றவர்களை தாங்கள் கூட்டணியில் வைத்திருந்தால் மிகப்பெரிய பின்னடைவை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.